ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன, உப தலைவர் அகில விராஜ் காரியவசம், பொதுச் செயலாளர் பாலித ரங்கி பண்டார, தேசிய செயலாளர் ரவி கருணாநாயக் உள்ளிட்டவர்களின் பங்கு பற்றுதலுடன் வருடப்பூர்த்தி கொண்டாடப்பட்டது.
හැමදාම එක්සත් ජාතික පක්ෂයේ මතයක්. මේ මතය තමයි හැමදාම ඉස්සරහට ආවේ.
1946ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சி பாம்கோட் மாளிகையில் இருந்தவாறு இந்த நாட்டுக்கு பல சேவைகளை செய்ததொரு கட்சி.
මේ සැරේ එක ආසනයක් අරගෙන එක්සත් ජාතික පක්ෂයේ එක්සත් ජාතික පක්ෂයේ නායකයාගේ මතය තර්ජනය වැඩපිළිවෙල ජයග්‍රහණය කරපු නිසා තමයි එතුමා අගමැතිවරයා වෙලා ජනාධිපති හැමදාම ඉස්සරහට ආවේ.
ஐக்கிய தேசிய கட்சி வீழ்ச்சியடைந்ததும் நாடும் வீழ்ச்சி கண்டது. ஐக்கிய தேசிய கட்சி எழுச்சி பெற்றதும் நாடும் எழுச்சியடைந்தது. ஆகவே இந்த நாட்டுக்கு ஐக்கிய தேசிய கட்சி வழங்கிய பங்களிப்பு அல்லது நாட்டுக்கு செய்த அபிவிருத்திகளோ ஏராளம்.
මේ සැරේ එක ආසනයක් අරගෙන එක්සත් ජාතික පක්ෂයේ එක්සත් ජාතික පක්ෂයේ නායකයාගේ මතය තර්ජනය වැඩපිළිවෙල ජයග්‍රහණය කරපු නිසා තමයි එතුමා අගමැතිවරයා වෙලා ජනාධිපති
அனைத்து சந்தர்ப்பங்களிலும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு நிலைப்பாடு ஒன்று இருந்தது. அந்த நிலைப்பாடுதான் எப்போது முன்னிலை பெற்றிருந்தது. இம்முறை ஒரே ஒரு உறுப்பினரை வைத்துக்கொண்டு ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சி தலைவரின் நிலைப்பாட்டின் வெளிப்பாடு மற்றும் வேலை திட்டம் வெற்றி பெற்றதன் காரணமாகவே அவர் பிரதமராகி ஜனாதிபதியானார்.
නායකයාගේ මතය තර්ජනය වැඩපිළිවෙල ජයග්‍රහණය කරපු නිසා තමයි එතුමා අගමැතිවරයා වෙලා ජනාධිපතිවරයා අද 78 වෙනි සංවත්සරය අපි සමරනවා.
இன்று 78வது வருட பூர்த்தியை நாம் கொண்டாடுகின்றோம். ஆகவே ஐக்கிய தேசிய கட்சி புத்தாக்கத்துடன் புதியவர்களுக்கு இடமளித்து முன்னோக்கி வளர்ந்த ஒரு கட்சியாகும்.
එක්සත් ජාතික පක්ෂයේ අලුතෙන් අයට තැන දෙමින් ඉස්සරහට ආපු පක්ෂයක්.